வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஆபீஸுக்கு சென்று திரும்பி வந்த மனோஜ் ரோஜாவின் வாடிய முகத்தை கண்டு அதிர்ச்சியானான். ஏன் ரோஜா, ஏன் டல்லா இருக்க? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்றான் அவன். ரோஜா ஒரு நிமிடம் யோசித்தாள். இவர்கிட்ட சொல்லலாமா? சொன்னா இவரை எப்படி எடுத்துக்குவாரு? அவர் நல்ல மூட்ல வந்திருக்காரு. இப்போ போய் இதை சொல்லி அவர் மூடை நம்ம ஸ்பாயில் பண்ண வேண்டாம். ஒருவேளை நான் இதை அவர்கிட்ட சொல்லி உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்லி அவர் டென்ஷன் ஆயிட்டா? ஐயோ வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அவர் என்னை ஆசையாக நெருங்கும்போது ஒரு தடவை அவர்கிட்ட எதுவும் வேண்டான்னு மறுத்ததே இப்போ வரைக்கும் அவர் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. மறுபடியும் அவர் என்கிட்ட வரும்போது இந்த விஷயத்தை பற்றி அவர்கிட்ட சொல்லி அவருக்கு மூடு மாறிடுச்சுன்னா இதுவும் அவர் மனசில் என்னை பற்றி தப்பான எண்ணமாக மாறிடும். நம்மளை சுத்தமாக வெறுத்துடுவார். இதை பற்றி நம்ம இப்போ சொல்ல வேண்டாம், இன்னொரு சமயம் வரும்போது அந்த பொண்ணை பற்றி சொல்லிக்கலாம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் ரோஜா. என்னங்க, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் ரெடி ஆகலை. இன்னைக்கு நான் ஆஃபீஸ் வந்துட்டு அப்படியே ராஜியை பார்த்துட்டு வந்தேன்ல, அதனால் டயர்டாக இருக்கேன். இருங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஏதாவது சாப்பிட்றீங்களா என்றாள் ரோஜா. இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ போயிட்டு வா என்றான் மனோஜ். சரி, ஒரே நிமிஷம் இருங்க, நான் இப்போ குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு குளியல் அறைக்குள் சென்று விட்டாள் ரோஜா. ஆனால் வெளியில் உட்கார்ந்திருந்த மனோஜுக்கு அவள் முகத்தில் இருந்த வாட்டத்திற்கு அர்த்தம்தான் தெரியவில்லையே தவிர அவள் மனம் எதையோ யோசிக்கிறது என்பதை அவனால் உணர முடிந்தது. எதையோ நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறா, பரவாயில்ல சொல்லுவா, நம்ம கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறா? எதுவா இருந்தாலும் அப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம், அவளே இப்ப சொல்ல வேணான்னு நினைக்கிறா போல என்று அவனும் தன் மனதிற்குள் நினைத்து கொண்டான். பிறகு மனோஜ் கீழே இறங்கி சென்றான். என்னப்பா மனோஜ், ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஆஃபீஸ் போயிருக்க, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு வேலையெல்லாம் என்றார் தர்மராஜ். அதெல்லாம் நல்லா தான்ப்பா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ப்ராஃபிட்ல எல்லாம் கம்மியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுப்பா. நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே லீவ் போட்டுட்டேன்ல, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. போன மாதம் இருந்த லாபம் இந்த மாதம் இல்லாத மாதிரி தான் தோணுது. பெரிய அளவில் இல்லைப்பா, ஏதோ கொஞ்சம். பார்ப்போம், இன்னும் ஃபைலெல்லாம் செக் பண்ணலை, பண்ணாதான் தெரியும். என்னப்பா சொல்கிற, அப்படி இருக்க வாய்ப்பில்லையே, என்னாச்சு என்றார் தர்மராஜ். தெரியலப்பா, ஃபைலெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணாதான் தெரியும் என்றான் அவன். சரி சரிப்பா, ஆஃபீஸ் வேலையை ஆஃபீஸில் பார்த்துக்கோ. வீட்டுக்கு வந்தால் நீ என்னோட பையன், ரோஜாவோட புருஷன், அது மட்டும்தான் உன் மனசில் இருக்கணும். வீட்டுக்கும் ஆஃபீஸ் வேலையை தூக்கிட்டு வரக்கூடாது. வீட்டுக்கு வெளியிலேயே அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உள்ளே வரும்போது இந்த வீட்டோட பையனாக மட்டும் இருந்தால் போதும் என்றார் அவர். இல்லைப்பா, நான் ஒன்றும் யோசிக்கலை, நீங்கள் கேட்டதுனால சொன்னேன் என்றான் மனோஜ். வெரி குட்பா, சரி சாப்பிட்றியா, எங்க ரோஜா என்றார் அவர். இதோ குளிச்சுட்டு வரேன்னு போயிருக்காப்பா, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா என்றான் மனோஜ்.
இதோ நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, அவ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க என்றார் தர்மராஜ். சரிங்கப்பா என்றான் மனோஜ். தர்மராஜ் சாப்பிட்டு விட்டு அறைக்குள் சென்று விட்டார். ரோஜாவிற்காக மனோஜ் கீழே அமர்ந்திருந்தான். அவள் குளித்து முடித்துவிட்டு கீழே இறங்கி வந்தாள். அத்தான் சாப்பிடலாமா என்றாள் ரோஜா. உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன், அப்பா இப்போதான் சாப்பிட்டு போறாரு, வா நம்ம சாப்பிடலாம் என்று இருவரும் சாப்பிட்டார்கள். ரோஜா என்னதான் வெளியில் சிரித்து பேசினாலும் அவள் கண்களில் ஏதோ ஒரு தேடல் இருக்கத்தான் செய்தது. அதை மனோஜால் உணரவும் முடிந்தது. சாப்பிட்டு முடித்துவிட்டு இருவரும் அறைக்குள் சென்றனர். ரோஜா, என்னடி நீ மட்டும் வந்திருக்க, பால் சொம்பு வரல என்றான் மனோஜ். பால் சொம்பா? ஏன் உங்களுக்கு பால் குடிக்கணும் போல இருக்கா என்றாள் ரோஜா. இல்லை, நீ தான் சொன்ன இன்னைக்கு செகண்ட் ஃபர்ஸ்ட் நைட்னு, அப்போ ப்ராப்பராக இருக்கணும்ல, அதனால தான் கேட்டேன் என்றான் மனோஜ். ஓ, அப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா இன்னைக்கு நமக்கு செகண்ட் நைட்டுன்னு என்றாள் ரோஜா. நீ தானடி சொன்ன, சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டுட்டு இப்போ அப்படி நினைச்சிங்களா இப்படி நினைச்சிங்களான்னு கேட்குற, நானா உன்கிட்ட கேட்டேன் என்றான் செல்லமான கோபத்துடன் மனோஜ். ஐயோ அத்தான், டென்ஷன் ஆகாதீங்க, நான் போய் உங்களுக்கு பால் காய்ச்சி எடுத்துட்டு வரேன். நான் இப்போ என்ன செய்யணும்? கல்யாணத்தன்னைக்கு எப்படி உள்ளே வந்தேனோ அதே மாதிரி இன்னைக்கு உள்ளே வரணும், அவ்வளவுதானே. அதுக்கு ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? அஞ்சு நிமிஷத்துல திரும்பி வரேன், இங்கேயே இருங்க என்று சொல்லிவிட்டு அவள் கீழே போன நேரம் மனோஜ் இவன் மலர்களை தூவி அவர்களின் கட்டிலை அலங்காரம் செய்தான். அவன் அவளுக்காக சர்ப்ரைஸா வாங்கி வைத்த கிஃப்டை எடுத்து மேலே வைத்தான். ரோஜா கீழே சென்று அவனுக்காக பாலை காய்ச்சி எடுத்துக்கொண்டு மேலே வந்தாள். புதுப்பெண் வருவது போலவே வெட்கப்பட்டு நாணி தலை குனிந்து அவன் முன்னே வந்து நின்றவள் கட்டிலில் மோதிக்கொண்டாள். பால் சொம்பிலிருந்து சிறிது பால் தழும்பி கீழே கொட்டியது. அவள் டென்ஷன் ஆகிவிட்டாள். ஐயோ பால் கொட்டிவிட்டதே என்று பதறினாள். உடனே அதை துடைக்க ஒரு துணியை தேடி ஓடினாள். அது போகட்டும் பரவாயில்ல, நீங்க வாடி என்றான் மனோஜ். அவளும் துணி தேடுவதை நிறுத்திவிட்டு அவனிடம் வந்து பால் சொம்பை நீட்டினாள். அதை ஜாக்கிரதையாக வாங்கி பக்கத்தில் இருந்த மேஜையில் வைத்துவிட்டு அவளை பார்த்தான். அவள் முகம் மிகவும் சிவந்திருந்தது. ஏற்கனவே அவள் சிவப்பு. இந்த தாம்பத்திய நிகழ்வுகள் அவள் கன்னங்களில் மேலும் சிவப்பை கூட்டி அவளை அழகுபடுத்தியது. சட்டென்று அவள் மனோஜின் காலில் விழுந்து வணங்கினாள். இதெல்லாம் வேண்டாண்டி ரோஜா, இதை நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் என்றான் அவன். பின் அவளை தூக்கி நிறுத்தி மெதுவாக அணைத்தான். சாரியத்தான் மறந்துட்டேன், ஃபர்ஸ்ட் நைட்ல வந்த மாதிரியே வந்தேனா இதை மறந்துட்டேன் என்றாள் ரோஜா.
பரவாயில்ல, எழுந்திரி என்றான். அவளும் எழுந்தாள். மெல்லமாக அவளை திருப்பினான். என்னத்தான் பண்ண போறீங்க என்றாள் ரோஜா. நீ திரும்பி நில்லுடி சொல்றேன் என்று அவளுக்கு வாங்கி வைத்திருந்த மல்லிகைப்பூவை எடுத்து அவள் தலையில் சூடினான் மனோஜ். இது எப்போ வாங்கிட்டு வந்தீங்க என்றாள் அவள் ஆச்சரியமாக. அதெல்லாம் ஐயா அப்போவே வாங்கிட்டு வந்துட்டேன். நீ தான் முகத்தை உருன்னு வச்சிருந்த, அதனால தான் உன்கிட்ட நான் காட்டவே இல்லை. இப்போ திரும்பு என்று அவளை மறுபடியும் திருப்பினான். அவள் வெட்கப்பட்டு அவன் முகத்தையே பார்க்காமல் குனிந்து நின்றாள். என்னடி முதல் தடவை மாதிரி இவ்வளவு வெக்கப்படுற என்றான் மனோஜ். நானும் பெண்தானே, நானும் இருக்கத்தானே செய்யும். அத்தான், நிஜமாவே உங்க முகத்தை பார்க்க எனக்கு வெக்கமாக தான் இருக்கு என்றாள் ரோஜா. அவளை மெதுவாக கட்டி அணைத்தான். அவள் உடல் சற்று நடுங்கியது. என்னடி புது பொண்ணு மாதிரி பதட்டமா இருக்க என்றான் மனோஜ். அவள் இல்லை என்று தலையாட்டினாலும் அவள் முகம் அந்த பதட்டத்தை காட்டியது. அவளை அணைத்தவாறே கட்டிலில் அமர்ந்தான். உனக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன், கண்களை மூடு என்றான் மனோஜ். கிஃப்டா? என்னது என்றாள் அவள். கண்ணை மூடுடி சொல்றேன் என்று சொல்லிவிட்டு ஒரு நெக்லஸ் ஒன்றை வாங்கி கொண்டு வந்து அவள் கழுத்தில் மாட்டிவிட்டான். அத்தான், இது எதுக்கு என்றாள் ரோஜா. இத என் மனைவிக்கு அவ கையால சமைச்சு எனக்கு பரிமாறி விட்டா இல்லையா, நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் ரோஜா. என் வாழ்க்கையில முதல் தடவை எனக்காக யோசிச்சு சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஊட்டி விட்டல்ல, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உனக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. அதான் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக கிளம்பி கடைக்கு போய் உனக்காக பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். பிடிச்சிருக்கா என்று கேட்டான் மனோஜ். நீங்கள் வாங்கி கொடுத்தா எதுவாக இருந்தாலும் எனக்கு பிடிக்கத்தான், ஆனால் நான் இதெல்லாம் விரும்ப மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் என்றாள் ரோஜா. நீ விரும்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் என்னோட ஆசைக்காக என் மனைவிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன் என்றான் மனோஜ். எனிவே thanks அத்தான் என்றாள் ரோஜா. ரோஜா, என்னடி பொண்டாட்டியெல்லாம் நகை வாங்கி கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி கட்டியெல்லாம் பிடிப்பாங்கன்னு சொன்னாங்க, அதனால நான் கஷ்டப்பட்டு நெக்லஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ என்னடானா வெறும் தேங்க்ஸோட நிறுத்திட்ட என்றான் மனோஜ். அத்தான், உங்களுக்கு ஓவர் குசும்பு தான், ஏன் இது வாங்கி கொடுத்தாதான் நான் உங்களை கட்டிப்பேன், இல்லைன்னா கட்டிக்க மாட்டேனா என்றாள் ரோஜா. உடனே டென்ஷன் ஆயிடாத தாயே, நான் சும்மா காமெடிக்காக சொன்னேன் என்றான் மனோஜ். காமெடிக்கு கூட இனிமே இப்படி சொல்லாதீங்க அத்தான், எனக்கு என் அத்தா மட்டும் போதும், அதுக்கு மேலே காசு பணம் எதுலேயும் எனக்கு விருப்பம் எல்லாம் கிடையாது. உங்களோட மொத்த காதலையும் எனக்கு மட்டும் கொடுங்க, அது மட்டும் போதும் என்றாள் ரோஜா. அது உனக்கு மட்டும் தாண்டி, என் உயிர் நீதானே. இந்த ஜீவன் இருக்கிற வரைக்கும் என்னோட இந்த உடம்பும் சரி மனசும் சரி, நான் காட்டுற பாசமும் சரி, எல்லாம் என் மனைவி ஒருத்திக்கு மட்டும்தான், ரோஜாவுக்கு மட்டும்தான் சொந்தம் என்றான். இதை நீ எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ என்று சொல்லி அவளிடம் மெல்ல நகர்ந்து வந்து அமர்ந்தான்.
என்னத்தான் சும்மா தான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் நைட்னு, அதுக்காக அதே மாதிரி புதுசாக பார்க்குற மாதிரியே பார்க்குறீங்க? நான் உங்களோட பழைய பொண்டாட்டி தான் என்றாள் ரோஜா. அப்படி இல்லடி ரோஜா, எனக்கு நீ டெய்லியும் புதுசாக தான் தெரிகிற, இன்னைக்கு ரொம்ப புதுசாக தெரிகிற என்று அவன் சிரித்தவாறே அவளை இழுத்து அணைக்க முற்பட்டான். அவள் முகம் சிவந்தது. ரோஜாவோ முதல்ல பாலை குடிங்க என்றாள். அவள் அவனிடமிருந்து தன்னை விடுவித்து கொண்டு பாலை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள். அவன் முதல்ல நீ குடி என்று ரோஜாவை பார்த்து சொன்னான். அவளோ இல்ல, முதல்ல நீங்க, அப்புறம்தான் நான் என்றாள். அவளை விடாமல் இழுத்து அவன் பக்கத்தில் உட்கார வைத்து பாலை அவளுக்கு புகட்டினான். அவளை விடாமல் இழுத்து அவன் பக்கத்தில் உட்கார வைத்து பாலை அவளுக்கு புகட்டினான். இது இரண்டாவது முறை அவளுக்கு பாலை புகட்டிவிட்டு இப்போ அந்த பாலை எனக்கு கொடு என்றான் மனோஜ். என்னத்தான் முடியாது என்பது போல் தலையை ஆட்டினாள் ரோஜா. இப்போ நீயா கொடுக்குறியா இல்லை நானே எடுத்துக்கட்டா? நீயா கொடுத்தா பாலை மட்டும்தான் உறிஞ்சி எடுப்பேன், நானா எடுத்தா மொத்தத்தையும் எடுத்துப்பேன், பிடிவாதம் பண்ணாதடி என்றான் மனோஜ். சி போடா, நான் பிடிவாதம் பண்றதே நீ என்னைய மொத்தமாக எடுத்துக்கத்தானே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு வேண்டாம் என்பது போல் மறுபடியும் சைகை காட்டினாள். அவன் அவளின் பேச்சை மறுத்து விட்டான். அவள் இதழ்களின் வழியே தன் இதழ்களை புகுத்தி அந்த பாலை மெதுவாக உறிஞ்சி பருகினான் மனோஜ். அத்தான் நீங்க ரொம்ப மோசம் பண்றீங்க, போங்க என்று திரும்பி அமர்ந்தாள் ரோஜா செல்லமாக கோபித்து கொண்டு. மெதுவாக அவன் வாங்கி கொண்டு வந்த அல்வாவை எடுத்து திரும்பு ரோஜா என்று அவளை திருப்பி அவள் வாயில் ஊட்டிவிட்டான் மனோஜ். இது என்னது என்றாள் ரோஜா. சாப்பிடு, உனக்காகத்தான், உனக்கு பிடிக்குமேனு அல்வா வாங்கிட்டு வந்தேன் என்றான் மனோஜ். என்னத்தான் அசத்துறீங்க இன்னைக்கு என்றாள் ரோஜா. உன்னைய அசந்து போக வைக்கணும்ல, அதனால தான் என்றான் மனோஜ். அவளும் அவனுக்கு அந்த அல்வாவை எடுத்து ஊட்டிவிட்டு அவளின் காந்த கண்களால் அவனை நோக்கினாள். அந்த பார்வையில் அவன் கிறங்கியே போனான். பின் அவளின் தோள்களை பற்றி அணைத்து அப்படியே கட்டிலில் தள்ளி உடல் முழுவதும் முத்தமழையை பொழிந்தான். ஒரு பூவை போல் மென்மையாக அவளை கையாண்டான். அங்கே காமம் கரை புரண்டோடியது. மனோஜின் ஆசைக்கிணங்க ரோஜா தன்னை முழுமையாக அவனிடம் அர்ப்பணித்தாள். அந்த இன்ப வெள்ளத்தில் திகைத்த மனோஜ் அப்படியே உறங்கி போனான். அவனின் மார்பில் தஞ்சம் புகுந்த ரோஜாவும் சேர்ந்தே உறங்கி போனாள். காலை விடிந்தது. ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த ரோஜா மெதுவாக கண்களை திறந்தாள். காலை கதிரவனின் பார்வை அவள் மீது பட்டது. ஓ, நல்லா விடிஞ்சிருச்சு போல, ரொம்ப நேரம் தூங்கிட்டோமோ, எங்க அவரை காணோம் என்று எழுந்து அமர்ந்து பார்த்தாள். மனோஜ் ஆபீஸ் செல்வதற்காக கிளம்பியபடி வந்தான். என்னடி பொண்டாட்டி, நல்லா தூங்குனியா? நைட்டெல்லாம் பயங்கர பிஸியா இருந்த போல என்றான் கிண்டலாக மனோஜ்.
என்னத்தான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன், நீங்களும் என்னைய எழுப்பவே இல்லையே என்றாள் ரோஜா. நைட்டு நிறைய வேலை பார்த்தல, அதான் என் பொண்டாட்டி ரெஸ்ட் எடுக்கட்டும்னு நானே ரெடி ஆயிட்டு இருக்கேன் என்றான் மனோஜ். அச்சச்சோ, மாமா ஏதாவது நினைச்சுக்க போறாரு, என்னைய கேட்டிருப்பாரே என்றாள் ரோஜா. கேட்டார் தாண்டி, உங்க மருமக பொறுப்பே இல்லாம தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டேன் என்றான் அவன். கேட்டார் தாண்டி, உங்க மருமக பொறுப்பே இல்லாம தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டேன் என்றான் அவன். என்னத்தான் ஏன் அப்படி சொன்னீங்க என்றாள் ரோஜா. ஏய் லூசு, அப்படி சொல்வேனா? அப்பா எழுந்த உடனே குளிச்சுட்டு ரெடியாகி கோவிலுக்கு போனாரு, இன்னும் வீட்டுக்கு வரல, அதனால அவர் உன்னை கேட்கவும் இல்லை என்றான் மனோஜ். அப்பாடா, நல்லதா போச்சு, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் என்றாள் ரோஜா. ஒன்றும் ஆயிருக்காது, அவருக்கும் தெரியும் இங்கே என்ன நடந்திருக்குன்னு. இதெல்லாம் நினைச்சு நீ டென்ஷன் ஆகாதடி, இதுதான் உன்கிட்ட பிரச்சனையே, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறல்ல, அதை முதல்ல மாத்திக்கோ என்றான் அவன். உங்களுக்கு என்ன, நீங்க எல்லாத்தையும் ஈஸியா சொல்லிடுவீங்க, என் இடத்துல இருந்து பார்க்கணும், அப்பதான் உங்களுக்கு என்னோட கஷ்டம் புரியும் என்றாள் ரோஜா. ஆமா ஆமா, பெரிய கஷ்டம், உலகத்துல யாருக்குமே இல்லாத கஷ்டம். சரி, இப்போ நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், மறைக்காம உண்மையை சொல்வியா என்றான் அவன். உங்ககிட்ட நான் என்னத்தை மறைக்க போறேன்? மறைக்கிறதுக்கு அப்படி என்ன விஷயம் இருக்கு? எதுவா இருந்தாலும் கேளுங்க, ஓப்பனா சொல்றேன் என்றாள் ரோஜா. நீ நைட்டு ஹாப்பியா இருந்தியா என்றான் மனோஜ். இது என்னத்தான் கேள்வி? உங்க கூட இருக்கும்போது எப்படி நான் சந்தோஷம் இல்லாம இருப்பேன்? ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தேன். ஏங்க திடீர்னு இப்படி கேக்குறீங்க? உங்களை நான் சரியா திருப்திப்படுத்தலையா என்றாள் ரோஜா. சிச்சி லூசு, நான் அந்த மீனிங்ல கேட்கலடி என்றான் மனோஜ். பின்ன என்ன மீனிங்ல கேட்குறீங்க என்றாள் ரோஜா. நான் வர்றதுக்கு முன்னாடியே உன் முகம் சரியில்லை. உன்னை எனக்கு தெரியும் ரோஜா, நீ எப்போ சிரிப்ப, எப்போ அழுவ, எப்போ எப்படி இருப்பேன்னு. நைட்டு உன் மனசில் ஏதோ ஒன்று ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் உனக்கு அதை என்கிட்ட ஷேர் பண்ண விருப்பம் இல்லை, அதனால நீ சொல்லலை. சரி அப்புறமாவது சொல்வேன்னு நினச்சேன், அப்போவும் நீ சொல்லலை. அதான் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு நானே கேட்டேன் என்றான் மனோஜ். அவ்வளவு தூரம் என்னை நீங்கள் புரிஞ்சு வச்சிருக்கீங்களா தான் என்றாள் ரோஜா. இது என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி, புரிஞ்சு வச்சிருக்கீங்களான்னு? நான் உன்னையும் என்னையும் வேற வேறையா பார்க்கல ரோஜா. நான் தானே நீ, நீ தானே நான். என்னோட உணர்வுகளை என்னால் புரிஞ்சுக்க முடியாதா என்றான் மனோஜ். கண்டிப்பா முடியும் அத்தான், I love you என்றாள் ரோஜா. சரி, விஷயத்தை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே, அது என்ன விஷயம், அதை சொல்லு ஃபர்ஸ்ட்டு என்றான் மனோஜ். உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? சொல்றேன் அத்தான். அது வந்து நேற்று நான் உங்களை ஆஃபீஸில் பார்த்துட்டு ராஜியை பார்க்க போனேன்.
அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா என்றாள் ரோஜா. என்ன நடந்துச்சுன்னு நீ சொன்னாதான் பொண்டாட்டி எனக்கு தெரியும், சொல்லாமையே கேட்டேன்னா எனக்கு எப்படி தெரியும் என்றான் மனோஜ். அத்தான் நான் சீரியஸாக பேசுகிறேன், காமெடி பண்ணாதீங்க என்றாள் ரோஜா. நானும் சீரியஸாக தாண்டி கேட்குறேன், சொல்லு என்றான் மனோஜ். ரோஜாவின் பேச்சை கேட்டு சுபாவிற்கு உதவி செய்வானா மனோஜ்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.